ஹலோ, வாங்க, வணக்கம். நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம். அங்கே என்னென்ன வாங்கணும்னு காட்டுறேன். எங்கள் பெரிய பேரனுக்கு பர்த்டே, அதுக்காக போயிருந்தோம். பாருங்க, ரெண்டு டிஷர்ட் எடுத்தோங்க. அவனுக்கு நிறைய ரொம்ப நேரம் தேடணும். அவனுக்கு ரெண்டு டிஷர்ட் மட்டும் தான் கிடச்சிது. பேண்ட் கிடைக்கல. நான் அப்புறம் பார்த்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, இந்த மாடல் அவங்ககிட்ட இல்லை, அதனால எடுத்தேன். பிடிச்சிருந்தா சொல்லுங்க. அடுத்தது இந்த டிஷர்ட். வெறும் நிறைய இருக்குது, இருந்தாலும் வெறும் தான் கேட்கும். தெரியுதா நல்லா? இதுவும் கிளாத் நல்லா இருந்ததுமா, கிளாத் நல்லா இருந்ததுனால எடுத்தோம். அவனுக்கு பேண்ட் கிடைக்கல, எங்க பொண்ணு கிடைச்சது. எங்க பொண்ணு ரெண்டு எடுத்தாங்க பேண்ட். டாப்பு கீழே போடுறது ஜீன் மாதிரி இருந்தது. நல்லா பிரிச்சு காட்டுறோம். அடியில எலாஸ்டிக் வச்சு இதுவும் நல்லா இருந்தது. அதனால அவங்க ரெண்டு எடுத்தாங்க. இது வந்து எலாஸ்டிக் மாடல். எவ்வளோ குண்டா இருக்கிறவங்களும் போடலாம். பாருங்க, இப்படி இழுத்தா வரும். டைட் ஃபிட்டிங் மாதிரி அமைப்பு, நல்லா இழுத்த இழுக்க வருது. ஆனாலும் சைஸ் பார்த்து தான் எடுக்கணும். இந்த பக்கம் அந்த மாதிரி தான் தச்சிருக்கு. இந்த பேண்ட் ஒன்று எடுத்தாங்க. அப்புறம் நான் கிளாத் துணி எடுத்து தைப்பேன்னு சொன்னேன். காட்டன் கிளாத், நல்ல பியூர் காட்டன் கிளாத் எடுத்து டாப் தைச்சோம். இந்த பட்டன் நாங்களே ரெடி பண்ணோம். இது வேணாலும் கடையிலேயே விற்கிது. எந்த கடை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. நான் எந்த கடை என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அட்ரஸ்ல கொடுப்பேன். ஆனா என்கிட்ட இருந்தது, அதனால பழைய பட்டன் அதை எடுத்துட்டு வேற துணி வச்சு நானே ரெடி பண்ணேன். இந்த டாப் நல்லா இருக்கா பாருங்க. நல்ல காட்டன். காட்டன்லாம் வெளியில வாங்கினா ரொம்ப விலையாகும். நம்மளே எடுத்து வச்சோம்னா ரொம்ப செட் ஆகும். இன்னொரு டாப் எடுத்துருந்தாங்கம்மா, கிளாத் நல்லா இருந்ததுன்னு. ஆனா கட் பண்ண வைக்கிறதுக்கு டைம் இல்லை. கட் பண்ண பீஸே உங்களுக்கு காட்டுறேன்.
கட் பண்ணி வச்சிருக்கேன். தச்ச பிறகு இது காட்டுறேன். இது கொஞ்சம் டிசைன்லாம் வச்சு தைக்கலான்னு பார்க்கணும். போயிட்டு வாங்கணும் லேஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு தச்சு காட்டணும். கொலுசு வாங்கினாங்க. எப்பயுமே பீச்சுக்கு போனாங்க, ஒரு கொலுசு பறிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி கொலுசு வாங்கலாம்னு சொல்லிட்டு புதுசாக கொலுசு வாங்கினாங்க. இது வந்து நல்லா இருக்க பாருங்க, தாம்பு கவர் செயின் மாதிரி சரடு மாடல், தாம்பு கவர் செயின் சொல்லுவாங்க, சரடு மாடல் இந்த கொலுசு வாங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.